ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் 45, இறுதி அத்தியாயம். என் மாமா அந்த பெண்ணோட டார்ச்சரால தான் என்னை திருமணம் பண்ண உடனே ஒத்துக்கொண்டார். நீங்கள் யாரும் சொல்லி அவர் கேட்கலை. அந்த பொண்ணு தான் என் மாமாவை எனக்கு கொடுத்தா. நான் அவளுக்கு வெறும் நகை பணம் இதைத்தானே கொடுக்கிறேன் என்று பேசி சரி கட்டினாள். மொத்த ஊரும் வாயில் கை வைத்தது. மிதுன்யா மட்டுமில்லை, ராதாவும் செய்ததை பார்த்து திருமணத்திற்கு பிறகு நித்யா விடைபெற்று கணவனுடன் மும்பை சென்று விட்டாள். அவள் அம்மா அப்பா விகன் மூவருக்கும் தேவையானதை எப்போதும் போல் சமரவேல் செய்தான். இப்போது விகன் முன்பு போல் மிதுன்யாவிடம் முகம் திருப்பாமல் சித்தி என்று கூட கூப்பிட்டு பேசினான். காரணம் அவன் பாட்டியின் புத்திமதி தான். இப்போது நித்யா இல்லாததால் அவரும் நல்ல விதமாக மிதுன்யாவை புரிந்து கொண்டதால் விகனை மிதுன்யாவுடன் நன்றாக பேசி பழக வைத்தார். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று சொன்னபடி மிதுன்யா சற்று தாராளமாகவே தன்மையா குடும்பத்திற்கு நடந்து கொள்ள அதுவே அவர்களை இவள் பக்கம் ஈர்த்து விட்டது. நித்யாவும் மிதுன்யாவின் நல்ல குணத்தை புரிந்து கொண்டாள். தன்மையா உயிரோடு இருந்திருந்தா நித்யாவிற்கு அவ்வளவு நகை, அதுவும் வைர நகை போடவே மாட்டாள். ஏனென்றால் தன்மையா தான் மட்டுமே நன்றாக இருக்கணும் என்று எண்ணுவாள். மனதார அம்மா அப்பா தங்கை என்று கொடுக்க மாட்டாள். அவளிடம் ஏதாவது பொய் சொல்லி ஏமாற்றி தான் நித்யா பணம் பறிப்பாள். ஒருவேளை அவளே மனமாற கொடுத்திருந்தால் இவள் அப்படி செய்திருக்க மாட்டாளோ என்னமோ. நாட்கள் ஓடி மறைந்தது. மிதுன்யா மேலும் 2 ஆட்களை சேர்த்து கொண்டு தன் தொழிலில் கவனம் செலுத்தினாள். இதோ மிதுன்யா அமெரிக்கா சென்று ஒரு மாதமாகிவிட்டது. மிதுன் அவள் US போறேன் என்றதும் பயந்து போய் அவங்கிட்ட சொல்லிருமா, என்னை கூப்பிட்டு வச்சு ராத்திரியெல்லாம் டார்ச்சர் பண்ணுவான் என்று அலற, இனி மாமா அப்படி பண்ண மாட்டாங்க என்று மிதுன்யா சிரித்தபடி சொன்ன பிறகே மிதுன் நிம்மதியானான். மிதுன்யா தன் வருமானத்தை கோடிக்கணக்கில் தொழிலில் போட்டு பெரிய ப்ராஜெக்டுகளை எடுத்து செய்தாள். எட்வர்டு அவள் தனியாக ஆஃபீஸ் நடத்துவதை அறிந்து மிதுன்யா நண்பர்கள் மூலம் கேள்விப்பட்டு அவனே தன்னுடைய வேலைகளை அவளிடம் ஒப்படைத்தான். அவள் தொழில் விஷயமாக இப்படி அடிக்கடி வெளிநாடுகளுக்கு போய் வருவது சகஜமானது. முதல் வருட திருமண நாள் நாளை. இன்று அதிகாலை தான் மிதுன்யா வீடு வந்தவள் தூங்கி ஓய்வு எடுத்துவிட்டு வந்தாள். மறுநாள் கோவிலில் அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்துவிட்டு வந்தார் ரத்னவேல். ஆமாம், இப்போது மிதுன்யாவை கேட்டு கேட்டு அவளுக்கு தேவையானதை செய்தார் சமரவேல். வழக்கம்போல் தன் தொழிலில் பிஸியாக இருந்ததால் வீடு எப்போதும் போல் ராதாவின் கட்டுப்பாட்டில். இந்த அன்னதானம் கூட அவர் சொன்ன ஐடியாதான். சமரவேல் அண்ணனிடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டான். மறுநாள் காலை எழுந்த மிதுன்யாவை விட்டால் தானே அவள் கணவன். உனக்கு என்னடி வேண்டும், இப்பவாவது சொல்லேன் என்று கேட்க, எனக்கு தெரியல மாமா, ஏதாவது வேணும்னா சொல்றேன் என்றாள். பிறகு அவள் குளித்துவிட்டு வந்து கணவன் வாங்கி கொடுத்த புடவை நகை போட்டு தேவதை மாதிரி கிளம்பி கீழே வர அவள் பிறந்த வீடு ஆவலாக அவளை வரவேற்றது. சமரவேல் புது பட்டுவேட்டி சட்டையில் கம்பீரமாக தயாராகி வந்தவன் மனைவியுடன் தாய் தந்தை படத்தின் முன் வணங்கிவிட்டு அக்கா மாமா அண்ணன் அண்ணி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். பிறகு குடும்பத்தாரோடு கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு அன்னதானம் நடைபெறும் கோவில் மண்டபத்தில் குடும்பத்தார் அனைவரும் பந்தி பரிமாறினார்கள். இவர்கள் திருமண நாளும் தாயின் இறந்த நாளும் ஒன்றாக இருந்தாலும் திதி பார்த்து தாய்க்கு சடங்கு செய்துவிட்டு அன்றைய தேதியில் இவர்களின் திருமண நாளை கொண்டாடினார்கள். செல்லக்கண்ணு அம்மாவின் பெயரில் மிதுன்யா ஒரு அறக்கட்டளை தொடங்கினாள். அதன் மூலம் அவள் எப்போதும் போல் அனாதை குழந்தைகள் மற்றும் ஏழை குழந்தைகளின் சிகிச்சைக்கு உதவி செய்தாள். அந்த ஊர் மட்டும் இல்லாமல் அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான சத்தான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை வீடு தேடி போய் கொடுத்தார்கள். ஏழை தாய்மார்களின் பிரசவத்திற்கு பண உதவி செய்தார்கள். குழந்தைகள் மருத்துவமனை ஒன்றை மிதுன்யா கட்டினாள். இலவசமாக பச்சிளம் குழந்தைகளுக்கு வரும் நோய்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்க தன்னுடைய மொத்த உழைப்பையும் கொட்டி மருத்துவமனை கட்டி கொண்டு இருக்கிறாள். கடவுளின் காட்சி பிழையாய் அவளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு உறுப்பை காட்சி பிழையாய் அவளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு உறுப்பை கொடுத்து விட்டதாக நினைத்து கடவுள் விட்டுவிட்டார். ஆனால் அவருடைய அந்த காட்சி பிழைக்கும் ஒரு காரணம் இல்லாமல் இருக்காதே என்று உணர்ந்த மிதுன்யா தனக்கு கிடைக்காத குழந்தை செல்வத்தை தாங்கும் கடவுள தனக்கு கிடைக்காத குழந்தை செல்வத்தை காக்கும் கடவுளாய் தானே மாற்றிக்கொண்டாள். கேட்டு செய்வது உதவி என்றால் கேட்காமல் செய்வது கடவுள்தானே. மிதுன்யா தன் மாமாவைத்தான் விவரம் தெரிந்த நாளில் இருந்து வேண்டும் என்று கேட்டது. அது அவளுக்கு கிடைக்காத போதும் அவள் துவண்டு விடவில்லை. தனக்கு கிடைக்காததை நினைத்து கவலைப்பட்டு முடங்குவதை விட கிடைத்தவர்களுக்கு ஏதாவது உதவலாமே என்று தான் நினைத்தாள். மாலை நேரம் தன்மயாவின் வீட்டிற்கு சென்று அவள் தாய் தகப்பனிடமும் ஆசீர்வாதம் வாங்கினார்கள். நித்யா கர்ப்பமாக இருப்பதால் விகனை மிதுன்யா ராதாவிடம் விட்டுவிட்டு அவள் அம்மா நித்யாவிடம் நாளை கிளம்புகிறார். கூட பிறந்தவன் இருந்தால் என்ன செய்வானோ அத்தனை சீர்வரிசை முறைகளை நித்யாவிற்கு சமரவேல் செய்தான். வீடு திரும்பியவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் காத்திருந்தது. ஆம், ரியானா பெரிய பெண் ஆகிவிட்டாள். அதை கேட்ட மிதுன்யாதான் ரொம்ப சந்தோஷப்பட்டாள். ஏனென்றால் ஒரு பெண்ணுக்கு இயற்கை கொடுக்கும் சீதனம் இது. இது கிடைக்காததால் மிதுன்யா எவ்வளவு அவமானப்பட்டாள், கஷ்டப்பட்டாள் என்று அவளுக்குத்தானே தெரியும். அன்றே வீடு விழாக்கோலம் பூண்டது. ஆனாலும் ராதா ரத்தினவேல் கொஞ்சம் சங்கடமாகத்தான் இருந்தார்கள். காரணம், இந்த வருடம் விவசாயத்தில் பெரிதாக வரவில்லை. ரைஸ் மில் மட்டும்தான் ஓரளவு ஓடியது.
ஊரை கூட்டி பெரிதாக விசேஷம் செய்யணும் என்றால் இன்றைய காலத்தில் எவ்வளவு பணம் செலவாகும் என்று தயங்கினார்கள். மேலும் ராதாவின் பிறந்த வீட்டார் சாதாரணமாகத்தான் சீர் செய்ய முடியும். இன்றைய இந்த பொது குடும்பத்தின் அந்தஸ்திற்கு தகுந்த மாதிரி செய்வது கஷ்டம். எனவே கணவன் மனைவி வீட்டோடு சிம்பிளாக செய்ய நினைத்தார்கள். தம்பியிடம் தயங்கி ரத்தனவேல் சொல்ல, அது எப்படி என்று தொடங்கிய மிதுன்யாவை சமரவேல் அடக்கிவிட்டான். சரியண்ணே, உன்னால் முடிந்ததை சிம்பிளாக வீட்டு ஆட்களை வைத்து தண்ணீர் ஊற்றிவிடு, சரியா? தண்ணீர் விட்டு ஊற்றிவிட்டு வீடு கூட்டு, அது உன் செலவு. ஆனால் நம் குடும்பத்தில் அக்காவிற்கு பிறகான முதல் பெண் வாரிசு, என் மகளுக்கு சடங்கு செய்யும் விழா நான் தான் செய்வேன். இதற்கு சரி என்றால் நீ சொன்னபடி செய் என்றான் சமரவேல். அதன்படி 9வது நாள் ராதாவின் பிறந்த வீடு அன்னமயில் குடும்பம், ராஜவேல் குடும்பம் மட்டும் இருந்து தண்ணீர் ஊற்றி வீடு கூட்டினார்கள். அதன் பின் ரியானா முழு ஆண்டு தேர்வு முடிந்த பின் நல்ல நாள் பார்த்து சடங்குக்கு பிரம்மாண்டமான மண்டபம் பிடித்து பத்திரிகை அடித்து உற்றார் உறவினர்களை கூட்டி சடங்கு நடக்கிறது. இதோ அண்ணன் தம்பி மூவரும் கம்பீரமாக பட்டு வேட்டி சட்டையில் மாமன்களை அழைக்க மேலதாளத்துடன் கோவிலுக்கு நடந்து வர, அவர்களுக்கு இணையாக ராதா, ரேகா, மிதுன்யா மூவரும் ஒரே கலரில் ஒரே மாதிரி பட்டுப்புடவை கட்டி ஒரே மாதிரி வைர நகை போட்டு ஒருவருக்கொருவர் சிரித்தபடி உறவு பெண்களுடன் வந்தார்கள். அடேங்கப்பா, அந்த பிள்ளையார் கோவில் பொட்டலில் பாதி பாதியை நிறைத்தபடி இருந்தது மாமன் வீட்டு சீர். ஆமாம், ராதாவின் பிறந்த வீட்டாரும் ஓரளவு சீரும் சிறப்புமாக கொண்டு வர, அன்னமயில் அத்தை வீட்டு சீரும் மிதுன் தாய்மாமன் சீரும் போட்டி போட்டு போட்டி போட்டு கொண்டு பரப்பி இருக்க, முறைப்படி மாமன்களுக்கு முறை செய்து மேலதாளத்துடன் அழைத்து வந்தார்கள். வான வேடிக்கை முழங்க ஊர்வலம் முடிந்து ரியாவிற்கு சடங்கு சுற்றினார்கள். அக்காவிற்கு துணைக்கு அவள் தம்பியும் விகனும் நிற்க பார்க்க அத்தனை அழகாக இருந்தது. ரியன்யா உருவத்தில் மட்டுமில்லை, குணத்தாலும் அத்தை அன்னமயிலை போல்தான். தன் தம்பிகளை தங்கைகளை அரவணைத்து கொள்வதில் ராஜவேலின் மகள்களும் அக்காவுடன் நின்றார்கள். ராதாவின் அண்ணன் தங்கச் சங்கிலி போட, அன்னமயில் மிதுன் வைர ஆரம் வைர நெக்லஸ் போட, ரேகாவின் தாயார் தன் சொந்த பணத்தில் ஒரு கைச்செயின் போட, மூன்று வீட்டு மாமச்சீரும் சிறப்பாக செய்தார்கள். விருந்து தடபுடல் பட்டது. நித்யா 5 மாத கர்ப்பம். அவள் கணவன் அம்மா மூவரையும் மிதுன்யாதான் ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டு வரவழைத்தாள். நித்யா அக்கா, உங்கள் பிள்ளை நித்யாக்கா, உங்கள் பிள்ளைக்கும் இப்படி நாங்கள் தான் செய்வோம் என்று மிதுன்யா சொல்ல நித்யா பூரித்து போனாள். அவளுக்கு என்ன வேண்டும்? அவள் கேட்பதை செய்யும் உடன் பிறந்த சகோதரி மாதிரி மிதுன்யா இருப்பதால் இப்போதெல்லாம் பணத்திற்கு மதிப்பு கொடுப்பதை அவள் கொஞ்சம் குறைத்து கொண்டாள். சமரவேல் முன்பே சகோதரனிடம் சொல்லிவிட்டான், என்னுடைய 3 பெண் பிள்ளைகளுக்கும் நான் தான் செய்வேன், ஒரே மாதிரி தான் செய்வேன். அவர்கள் விசேஷங்கள் திருமணங்கள் எல்லாம் என் பொறுப்பு தான் என்று சொல்லிவிட்டான். ரேகாவிற்கு மிதுன்யாவை முன்பே பிடிக்கும். இப்போது இந்த குடும்பத்தில் ஒருத்தியாக தன்னை உணர்ந்து சேர்ந்து கொண்டாள். மிதுன்யா பெண் பிள்ளைகள் மூவருக்கும் ஒரே மாதிரி தான் வாங்குவாள். அவளுக்கு குடும்ப பொறுப்பு கொடுக்காமல் தொழிலில் அவள் முன்னேற ராதா ரத்தினவேல் முக்கிய காரணம். விகன் சித்தி சித்தி என்று அவளை அன்போடு சுற்றி வந்தான். சமரவேல் கண்டும் காணாமல் போய்விடுவான். வளர்ந்த பையன், உறவை திணிக்கக்கூடாது என்று நினைத்தான். அதனால் மிதுன்யாவிடமும் அவனை ஒப்படைக்கவில்லை. விகனிடமும் மிதுன்யா பற்றி எதுவும் சொல்லலை. ஜெகன் நாக்கை நறுக்கி என் மனைவியை பற்றி பேசாதே என்று மற்றவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தான். மிதுன்யா ஊரையே தன் அன்பால் கொடுக்கும் குணத்தால் அவர்களின் வாயை அடைத்து விட்டாள். எந்த விசேஷ வீட்டிற்கு நீ போனால் தேவையில்லாமல் அவமானப்படுத்துவார்கள் என்று சமரவேல் பயந்து தடுத்தானோ அதே விசேஷங்களுக்கு இன்று அவளைத்தான் முதலில் அழைக்கிறார்கள் அந்த சுற்றுவட்டார மக்கள். குழந்தை குட்டியோடு சந்தோஷமாக வாழ முக்கிய காரணம் மிதுன்யாதான். அவள் சம்பாதிக்கும் பணத்தை இரண்டாக பிரித்து ஒன்று குழந்தைகளுக்கு, தன் குடும்பத்து குழந்தைகளுக்கு தான தர்மத்துக்கு மற்றொன்றை, ஒன்று தன் குடும்பத்து குழந்தைகளுக்கும் மற்றொன்றை தான தர்மமாக பிள்ளைகளுக்கும் என்று வைத்தாள். மிதுன்யாவின் பேச்சையும் சிரிப்பையும் பழையபடி கொண்டு வந்தவன் அவள் கணவன். அவனால்தான் அவள் வாய்மூடி மௌனியாக இருந்தாள் என்று அவனால்தான் வாய்ப்பூட்டு கழன்று பழையபடி துள்ளி திரிகிறாள். எந்த ஊரும் உறவும் அவளிடம் பெண்மையும் இல்லை தாய்மையும் இல்லை என்று கேலி பேசியதோ பேசுவார்கள் என்று சென்னையில் சிறைவாசம் இருந்தாலோ அதே ஊரார் உறவினர்களை தன் குணத்தாலும் தயாள மனத்தாலும் வென்றுவிட்டாள் மிதுன்யா. சமரவேல் மனைவி என்றோ மிதுன்யா என்றோ யாரும் அவளை கூப்பிடவில்லை. ஊரும் உறவும் கொடுத்த பெரிய பெயர் பெரிய வீட்டு சின்னத்தாயி. அவள் வரும்போது வயது வித்தியாசம் இல்லாமல் கையெடுத்து கும்பிட்டார்கள். குழந்தைகள் மருத்துவமனை இலவசமாக நடத்தினாள். வெளியே என்ன செய்தாலும் இரவு தன் கைகளுக்குள் அவள் வேண்டும், அவள் வாசனை வேண்டும் அந்த முரடனுக்கு. அவளுடைய அத்தனை செயலுக்கும் அவன்தான் தூணாக நின்றான். சின்னத்தாயி செயல்கள் சிறக்க வாழ்த்தி விடைபெறுவோம். நன்றி. சுபலதா. இந்த நாவல் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய பதில்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.